How are you feeling, உங்க எமோஷன்ஸ், உணர்ச்சிகள் எப்படி இருக்கு அப்படி கேட்டா அப்படின்னா என்ன அப்படின்றாங்க. தங்களுக்குள்ள என்ன நடக்குது, உணர்ச்சிகள் அப்படின்னா என்ன அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. நிறைய நேரத்துல நமக்கு என்ன உணர்ச்சி இருக்குன்னே தெரியாது. சம்டைம்ஸ் நமக்கு என்னவோ இருக்கும், ஒரு மாதிரி நமக்கே ஒரு அன்ஈஸியா இருக்கும். என்ன உணர்ச்சின்னு அதை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேர் கொடுத்தாதான் அதுக்கப்புறம் அந்த உணர்ச்சி எதனால வருது, உணர்ச்சிகளை பத்தி நீங்க கத்துக் கொடுக்கணும். அதுவும் வந்து எப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளா கத்துக் கொடுக்கணும். வணக்கம், மருத்துவர் ராதிகா முருகேசன். நம்ம சேனல்ல வந்து நிறைய மனநலம் சார்ந்த விஷயங்கள் பேசிட்டு வரோம். கொஞ்ச நாளாவே, கொஞ்ச நாள் இல்ல ரொம்ப நாளாவே எனக்கு வந்து குழந்தைகளோட மனநலம் பத்தி ரொம்ப ஒரு கவலையா இருக்கு. என்னன்னா அவங்க வந்து ஒரு விழிப்புணர்ச்சியோட இருக்க மாட்டாங்க. How are you feeling, உங்க எமோஷன்ஸ், உணர்ச்சிகள் எப்படி இருக்கு அப்படி கேட்டா அப்படின்னா என்ன அப்படின்றாங்க. அவங்க எப்ப பாரு அவங்களுடைய போனை பாக்குறது, இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு யூடியூப் பாக்குறது, ரீல்ஸ் பாக்குறது, இன்ஸ்டா பாக்குறது, இப்படியே தான் அவங்க இருக்காங்க தவிர தங்களுக்குள்ள என்ன நடக்குது, உணர்ச்சிகள் அப்படின்னா என்ன அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிச்சேன். ஸோ உணர்ச்சிகள்னா என்ன, எமோஷன்ஸ் ரொம்ப சிம்பிளா. இப்ப எனக்கு வந்து வயிறு ஒரு மாதிரி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கரகரா இருந்ததுன்னா பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு ஒரு சிக்னல் கொடுக்குது இல்லையா, உடனே போய் ஏதோ சாப்பிட்டு வரேன். ஒரு மாதிரி கொஞ்சம் குளிரா இருக்குன்னா ஒரு கோட் எடுத்து போட்டுக்கிறோம், அது வந்து என்னன்னா ஒரு சிக்னல் கொடுக்குது. அதே மாதிரி ஏதோ கொஞ்சம் தலைவலியா இருக்குப்பா அப்படின்னா பேராசிட்டமால் ஒன்று எடுத்து போடுறோம். இது எல்லாமே ஒரு வகையான கம்யூனிகேஷன், ஒரு மெசேஜ் கொடுக்குது. அதே தான் எமோஷன்ஸும். எமோஷன்ஸும் நமக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். அதாவது நம்ம என்ன அந்த மெசேஜ் அப்படின்றது நம்மளுடைய பாதுகாப்புக்கு மட்டும் இல்லை, நமக்கு அந்த டைம்ல என்ன தேவை, நம்ம என்ன என்ன நமக்கு அந்த டைம்ல தேவை, அது தேவை மட்டும் கிடையாது. இப்ப வந்து ஒருவர் இன்னொருவர் மேல ஒரு உணர்ச்சியை காமிச்சாருன்னா, அன்பா இருக்கட்டும், இல்ல கோபமா இருக்கட்டும், இல்ல சோகமா இருக்கட்டும், அது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் அப்படின்றத வளர்க்கறதுக்கும் அது ஒரு கம்யூனிகேஷன் மெசஞ்சரா இருக்கு. நீங்களே நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் வந்து சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவேன், இங்க இருக்கோம், திடீர்னு ஒரு டைகர் புலி ஒண்ணு உள்ள வருது, என்ன ஆகும்? முதல்ல பாடி தான் ரெஸ்பாண்ட் பண்ணும். பாடி தான், நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஓடுவோம். முதல்ல நம்ம தாட் ப்ராசஸ் யோசிக்காது, ஐயோ புலி வந்திருக்கு அப்படின்னா ஏதாவது பண்ணோம் நம்மள அப்படின்னு பயம்ன்றது அப்புறம் தான் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயின் எவ்வளோ குயிக்காக வேலை செய்யுதுன்னா பாடி தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்ட் பண்ணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய சிந்தனைகள், ஓஹோ புலியா நம்மளை சாப்பிடுமே, ஐயோ பயமா இருக்கே அப்படின்றது செகண்ட் தான் வரும்.
ஸோ உணர்ச்சிகள் தான் இதுதான். ஸோ இப்போ இந்த உணர்ச்சிகள் வந்து நம்ம நிறைய நேரத்துல நமக்கு என்ன உணர்ச்சி இருக்குன்னே தெரியாது. சம்டைம்ஸ் நமக்கு என்னவோ இருக்கும், ஒரு மாதிரி நமக்கே ஒரு அன்ஈஸியா இருக்கும். அது வந்து நம்ம மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வயிறுல ஃபீல் பண்ணலாம், இல்ல வந்து நம்ம நெஞ்சில ஃபீல் பண்ணலாம். அது சோகமா இருக்குமா, கோபமா இருக்கோமா, இல்ல குற்ற உணர்ச்சியோட இருக்கோமா, இல்ல சந்தோஷமா இருக்கோமா, இல்லாட்டி ஒரு வெறுப்பா இருக்கோமா, அது நமக்கே தெரியாது. ஏன்னா நம்ம அதை பத்தி யோசிச்சதே கிடையாது. அதை பத்தி உட்காந்து சரி இது என்னவா இருக்கும், இது என்ன மாதிரியான உணர்ச்சியா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இதை யோசிக்காம இதை நம்ம அப்படியே இக்னோர் பண்ணிட்டு, அது இது வேண்டாம், இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா நாளடைவில் அது நம்மளுடைய உடலை பாதிக்கும். உடலை பாதிக்கும்னா அது மனசு உடல்லாம் வேற வேற இல்லைங்க, எல்லாமே ஒண்ணுதான். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி மனசு அப்படின்றது software of the brain. So அது ஹெட்டேக், ஒரு தலைவலியா வரலாம், இல்லை வயிறு வலியா வரலாம், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு அவங்களுக்கு உடல் சார்ந்த வலிகளாகவும் வரலாம், இல்ல மனம் சார்ந்த பதட்டமா வரலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உணர்ச்சிகள் அப்படின்றத நம்ம என்னைக்குமே வந்து அடக்கி வைக்க கூடாது. அதாவது சப்ரஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சப்ரஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து என்ன சொல்றதுன்னா அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. அது வேலிடேஷன் அப்படின்னு ஆங்கிலத்துல. ஸோ யாரோ உங்க ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்க, இல்லப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை விடு, எல்லாருக்கும் தான் பிரச்சனை அப்படி சொல்லிடக்கூடாது. அப்படியாப்பா, சரி ஓகே எனக்கு புரியுது, உன் கஷ்டம் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வேலிடேட் பண்றது அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த உணர்ச்சிகள் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன உணர்ச்சி இருக்கு அப்படின்றது அதுக்கு முதல்ல ஒரு பேர் கொடுக்கணும். அதுக்கு ஒரு பேர், அது என்ன உணர்ச்சின்னு அது கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேர் கொடுத்தாதான் அதுக்கப்புறம் அந்த உணர்ச்சி எதனால வருது, அது எப்படி வருது, எப்படி வெளிப்படுது அப்படின்றதுக்கான ஒரு சிந்தனைகளை நம்ம கொண்டு வர முடியும். இதுக்கு வந்து நம்ம கொஞ்ச நேரம் செலவழிக்கணும். ஏன் இதெல்லாம் செலவழிக்கணும், எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து எப்படி உடல் நோய்களை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றது, நம்ம ப்ரிவென்ட் பண்றதுக்கு நம்ம எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்றோமோ, அதே மாதிரி மனநோய்களையும் ப்ரிவென்ட் பண்றதுக்கு நம்ம எமோஷன்ஸோட எவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து ஒரு கனெக்ஷனோட இருக்கோமோ அவ்வளோ அவ்வளோ நம்மளுடைய மன நலத்துக்கு நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி அவங்களுக்கு உணர்ச்சிகளை பத்தி நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதுவும் வந்து எப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளா கற்றுக் கொடுக்கலாம். எப்படின்னா உணர்ச்சிகளை வந்து அவங்கள வந்து நம்ம வெதரோட சேர்த்து கற்றுக் கொடுக்கலாம். இப்ப வந்து ரொம்ப சன்னியா இருக்குன்னா வா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு, ஒரு கிளவுடியா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் சேடா இருக்கும், ஒரு மாதிரி சோகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மாதிரி ஒரு ஃபயர் மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கோவமா இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அசோசியேட் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்க தங்களுடைய உணர்ச்சிகளை உங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்லை டீச்சர்ஸ் கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ சொல்லும்போது, இல்லை எனக்கு இன்னைக்கு ரொம்ப கோவமா இருக்குது, ஏன் கோவமா இருக்குது அப்படின்னு கேட்டா, இல்லை இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்றேன். இது கோவம் இல்லப்பா, இது வந்து ஒரு மாதிரியான சோகம், அது கோவமா வெளிப்படுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கிட்ட ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கலாம். ஓஹோ அப்படியா, இது நான் சோகமா இருக்கேன்னா அது கோவம் கிடையாது, கோவம்ன்றது ராக்கெட் எமோஷனா, சோகம்ன்றது தான் ரியல் எமோஷனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து அதை வந்து அதாவது அதுக்கு ஒரு பேர் கொடுக்குது. ஃபர்ஸ்ட் அது கண்டுபிடிச்ச பிறகுதான் அது எப்படி செயல்முறைப்படுத்துறது அப்படின்ற அடுத்த ஸ்டெப்புக்கே அந்த குழந்தை போகணும். ஸோ குழந்தைகளுக்கு உணர்ச்சிகளை பத்தி கத்துக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.